ஹம்பாந்தோட்டை துறைமுக பணியாளர்கள் மேற்கொண்ட பணிப்புறக்கணிப்பால் சிக்கியிருந்த கொள்கலன் கப்பல்களை விடுவிக்க மேற்கொண்ட நடவடிக்கைகள் தொடர்பிலான அறிக்கையை ஸ்ரீலங்கா கடற்படை தளபதி ரியர் அட்மிரல் ரவீந்திர விஜயகுணவர்த்தன பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவிடம் கையளித்தார். பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டிருந்த துறைமுக பணியாளர்கள் வெளிநாட்டு கொள்கலன் கப்பல்களை பலாத்காரமாக தடுத்து வைத்திருந்ததாக குற்றம் சாட்டிய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க, இந்த நடவடிக்கையால் துறைமுக வர்த்தகம் பாதிக்கக்கூடிய அச்சுறுத்தல் எழுந்ததாலேயே கப்பல் நிறுவனங்களின் வேண்டுகோளுக்கு இணங்க கடற்படையினரை அனுப்பி வைத்ததாக தெரிவித்தார்.
නාවික හමුදාපතිතුමාට කිව්වා. නාවික හමුදාව ඒ නැව් ඉවත් කරන්න ගියද්දි ප්‍රශ්න තිබුණා. කොහොම හරි නැව් ඉවත් කරා. දැන්
கப்பல்களை துறைமுகத்தில் பலவந்தமாக தடுத்து வைத்திருப்பது என்பது நாட்டுக்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் தான் உடனடியாக ஜனாதிபதியும் நானும் கதைத்து பாதுகாப்பு செயலாளருடனும் கலந்துரையாடியே ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திற்கும் கப்பல்களுக்கும் பாதுகாப்பு வழங்குமாறு கடற்படை தளபதிக்கு உத்தரவிட்டோம்.
பிரதமர் உட்பட அரசாங்கத்தின் அமைச்சர்கள் கப்பல்களை தடுத்து வைத்திருந்ததாக தெரிவிக்கும் குற்றச்சாட்டுக்களை முற்றாக நிராகரிக்கும் ஹம்பாந்தோட்டை துறைமுக பணியாளர்கள் தமது பணி பகிஷ்கரிப்பால் துறைமுகப் பணிகள் முடங்கியதே ஒழிய கப்பல் கொள்ளையொன்றும் இடம்பெறவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். எனினும் தமது தொழிலை நிரந்தரமாக்குமாறு வலியுறுத்தி மகாம்புர துறைமுக பணியாளர்கள் மேற்கொண்ட பணிப்புறக்கணிப்பால் பாரிய நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க, எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் ஹம்பாந்தோட்டை துறைமுக பணிகளை பொறுப்பேற்கவுள்ள சைனா மர்ச்சன்ட் ஸ்போர்ட்ஸ் ஹோல்டிங்ஸ் நிறுவனத்தின் வேண்டுகோளுக்கு இணங்க துறைமுக பாதுகாப்பு பொறுப்பை கடற்படையினரிடம் ஒப்படைத்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
නැව් සමාගම් දෙකකින් කතා කරලා කිව්වා අපේ නැව් එතන හිර වෙලා තියෙනවා, නැව් ගෙනියන්න බෑ, නැව් වලට හානියක් වෙන්න පුළුවන්. ඒ නිසා
சீன நிறுவனம் துறைமுகப் பணிகளை பொறுப்பேற்கும் தருவாயில் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தின் பாதுகாப்பிற்காக கடற்படை முகாம் ஒன்றை ஹம்பாந்தோட்டையில் அமைக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. இறங்குதுறைகள், இயற்கை எரிவாயு குதங்கள், எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் ஆகியனவும் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தில் நிர்மாணிக்கப்படவிருப்பதனால் அவற்றின் பாதுகாப்பிற்கு கடற்படை முகாம் ஒன்றின் அவசியம் மேலோங்கியுள்ளது.
இதனைத் தவிர மத்தள விமான நிலையத்திற்கு அருகில் விமானப்படை தளம் ஒன்றை அமைக்கவும் திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க மேலும் தெரிவித்துள்ளார்.